Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது stitched cotton kurtis combo offer பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸ் இல்லாமல் ரெண்டு ரெண்டு செட்டாக சேர்த்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஒரு சாம்பிள் பீஸ் வந்து கிளாத் வைஸ் எப்படி இருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் வந்து ஒன்று டார்க் ஷேடு, இன்னொன்று லைட் ஷேடு. இது பாருங்கள், லைட் பிங்க், நல்ல பிங்க்கில் கோல்டன் லைன் போட்ட மாதிரி இந்த லினன் காட்டன் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த நெக் டிசைன்ஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இது ஃபுல்லுமே ஸ்டிச் பண்ணியே உங்களுக்கு வந்திருக்கும். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா 3/4 ரொம்ப அழகாக இருக்கும் ஸ்டிச் பண்ணது. கிளாத்து வந்து டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, 3/4 ஸ்லீவில் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி அந்த இடத்துல ஃபோல்ட் பண்ண மாதிரி கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக எடுத்து விட்டு ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும். எல்லாமே ஃபுல் ஃபினிஷிங்கில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் இருக்கும். அதே மாதிரி ஓவர்லாக் பண்ணி தான் உங்களுக்கு வந்திருக்கும். லாங் ஸ்லீவ் தான் எல்லாமே, 3/4 ஸ்லீவ் தான், ஷார்ட் ஸ்லீவ் கிடையாது. வேணும்னா நீங்கள் ஷார்ட் ஸ்லீவாக வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். சைடு வந்து A4, அதாவது சைடில் ஓப்பன் பண்ண மாதிரி டெய்லி யூஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, இல்லை ட்ராவல்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கிளாத் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், டிரான்ஸ்பரண்டாகவே இருக்காது, வித்தவுட் லைனிங் தான். பட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டாப் ஒரு பாட்டம் வந்து 550, 650, 750 அந்த மாதிரி வரும். துப்பட்டாவோடவும் ஒரு சில ஐட்டம் வரும். பேண்ட்டு பாருங்கள், நல்லா வந்து ஃபுல் காட்டனில் பர்ஃபெக்டாக டிரான்ஸ்பரண்டாகவே இருக்காது, நல்லா இருக்கும். இந்த கிளாத்து காட்டனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பலாசோ மாடலும் கிடையாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்காது. இந்த இடத்துல ஓரளவு கம்ஃபர்டபுளாக அங்கே பாருங்கள், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். கிளாத் வந்து எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்காக தான் உங்களுக்கு வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டில் உங்களுக்கு ஃபுல்லும் நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணுற டைப்பில் தான் இருக்கும். பலாசோ டைப்போ லெகினோ கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பேக் சைடில் எலாஸ்டிக் பேட்டர்னும் ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ரோப் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரோப்பு ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இருக்கும். ஹாஃப் போர்ஷன் வந்து ரோப், ஹாஃப் போர்ஷன் வந்து எலாஸ்டிக் பேட்டர்னில் இருக்கும். இது ஒரு டார்க் ஷேட். அடுத்தது பார்க்கலாம். இது ரெண்டுமே சேர்ந்து தான் உங்களுக்கு 650 அந்த ரேட்டில் ஷிப்பிங்கோட பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு துப்பட்டா வராது. பாருங்கள், இந்த மாதிரி இந்த டார்க் ஷேடில் இதுவுமே நெக் டிசைன்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் வந்து நான் ஓரளவு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஃபோட்டோ பிக்கும் அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு 90% வந்து ஃபோட்டோக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் தான் வேரியேஷன் இருக்கும். இங்கே பாருங்கள், இது நம்ம எந்த கேமரா எந்த லைட்டு எதுவும் இல்லாமல் டேரெக்டாக ஃபோன்லேயே அப்படியே எடுத்து தான் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கிளாத் வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. மெயின் பாயிண்ட்டு 3/4 ஸ்லீவு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுலேயும் அப்படி தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக அந்த ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஓவர்லாக் பண்ணி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை நான் காமிச்சிடுறேன் பாருங்கள். ஓவர்லாக் பண்ணி பர்ஃபெக்டாக டாப் பாட்டம் ரெண்டுமே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு தையல் ஓட்டினாலும் ஓட்டலாம், இல்லை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கம்ப்ளைண்ட்டும் இதுவரையும் வந்ததில்லை.
பேண்ட்டு வந்து இதுக்கு லைட் ஷேடில் வந்துருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் ஆஸ் யூஷுவல் அந்த பிளாக்ல ஃபஸ்ட்டு காமிச்சல அந்த பேட்டர்ன்லேயே தான் இதுவும் இருக்கும். நார்மல் பேண்ட்டு, பேக்கில் வந்து எலாஸ்டிக் இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து ரோப் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ காமிச்சிட்ருக்கிறது வந்து உங்களுக்கு எக்ஸல் தான் காமிச்சிட்ருக்கேன். எம்லேருந்து XXXL வரையும் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் வைஸ் வந்து ரெண்டு செட்டு இந்த ப்ரைஸில் உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க பீசஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. இதுதான் காம்போ ஆஃபர் போட்டிருந்தேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்சல அந்த பீஸோட ஃபோட்டோ பிக் தான் இது. நம்மளோட இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கல. இது பாருங்க, ரெண்டு டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு துப்பட்டாவோட வரும். பாருங்க வச்சுருக்கோம். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே எஸ்ல இருந்து எம்ல இருந்தே இருக்குது. ஒரு சில ஐட்டம்ஸு XXXL வரையும் தான் இருக்குது. இதில் வந்து 4XL 5XL கிடைக்காது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு டார்க் ஷேட் ஒரு லைட் ஷேட் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த தனித்தனியாக வேணும் அப்படின்னா ஒரு 400 450 வரும் ஒரு செட்டு மட்டும்தான். அதுக்கு நீங்கள் ரெண்டுமே சேர்த்து ரெண்டு டாப் ஒரு பாட்டம் ஒரு துப்பட்டாவும் இருக்குது, ரெண்டு டாப் ரெண்டு பாட்டமும் இருக்குது. இல்லை ரெண்டு டாப் வெறும் பாட்டம் போதும் பாருங்க. இதெல்லாம் ரெண்டு டாப் ஒரு பாட்டம் 550க்கு வரும். நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கல. இதில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் வைக்கிற மாதிரி பேக்கெட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்து ரெண்டு டாப்பு ஒரு இந்த கோடு போட்ட மாதிரி இருக்குல்ல ஸ்ட்ரைப், அது வந்து பேண்ட்டு, சுற்றி வச்சிருக்கிறது வந்து துப்பட்டா. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காட்டனில் இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறதால இது பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான், ஹோல்சேலில் தந்துடுவோம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உடனே வேணும் அப்படின்னா, நெக்ஸ்ட் டே வேணும் அப்படின்னா ஷிப்பிங் உண்டு. ஃப்ரீ ஷிப்பிங்னா ஒரு 5 டேஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்க எல்லாருக்கும் ஒன்றா தான் நாங்கள் அனுப்புவோம். ஃப்ரீ ஷிப்பிங் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி ஒரு சில ஐட்டத்துக்கு அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் கலரில் இந்த பேண்ட்டு இதெல்லாம். இது வந்து பிளாக் ஷேட்லேயே வந்து 2 வரும். இது ரெண்டு டாப்பு ஒரு பாட்டம் அந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 500 அந்த 450 500 அந்த மாதிரி ப்ரைஸ்லையுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். எந்த மாதிரி வேணும், என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும், எத்தனை பீஸ் வேணும், ஒரே பேட்டர்னில் இப்போ எஸ்ஸு XXXLும் வேணும். இப்போ இந்த காம்பினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளாக் பேண்ட்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து ரெண்டு டாப்பு ஒரு பேண்ட்டு ஒரு துப்பட்டா. இது வந்து லேஸ் வச்ச மாதிரி ஒரு டாப்பும் நார்மல் ஒரு டாப்பு ஒரு துப்பட்டா, அந்த சாரி ஒரு பேண்ட்டும் கொடுத்துருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு துப்பட்டாவோட வரும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 50 ருபீஸ் வரும். வித்தவுட் துப்பட்டா ஒரு ரேட்டு வரும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா வந்துட்டே இருக்குது. நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண பண்ண நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக நாங்கள் ஷிப் பண்ணிவிடுவோம். ரொம்ப எமர்ஜென்சினா நீங்கள் சொல்லிவிடுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி ஷிப் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் நம்மளது வந்து 5 டேஸ் 6 டேஸ் கூட ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், ஃபுல்லுமே அந்த லேஸ் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு 400 450ல இந்த கிராண்டான சுடிதார் டாப் ஃபுல்லும் ஃப்ளார் டிசைன் போட்டு நெக்கில் பாருங்கள் அந்த லேஸ் வச்சுருப்போம். ஸ்லீவ்லேயும் வந்து லேஸ் வச்சுருக்கு. பாட்டமில் அந்த பாடியோட டிசைன் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 டாப்பு 1 பாட்டம். ஒன்று வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டது, இன்னொன்று வந்து நார்மலாக இருக்கிறது. இதுதான் பாருங்கள் எம்ப்ராய்டரி ஒர்க் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டாப்புமே இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஒன்று நார்மல் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து பார்ட்டி வியர் பண்ணுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்மகிட்ட கிராண்டாகவும் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, Rayon kurti நம்மகிட்ட இருக்குது. இது பாருங்கள், எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணது. ரெண்டுமே, ரெண்டு டாப்புமே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி ஒரு பேண்ட் வந்திருக்கும். இது ரெண்டு டாப் ப்ளஸ் ஒரு பேண்ட்டு. இதில் வந்து ஃபுல்மே லைட் ஷேட்லேயும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும், எந்த ஷேடில் வேணும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.